இன்றைய விழாவின் நாயகன் என் இனிய நண்பர் வாலி அவர்களே, மெல்லிசை மன்னர் MSV அவர்களே, இசைஞானி இளையராஜா அவர்களே, சுதாங்கன் அவர்களே, கண்மணி சுப்பு அவர்களே, கண்மணி கணவரசன் அவர்களே, ஜெகத்ரட்சன் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் சகோதர சகோதரிகளே, மேடையில் இருக்கவங்க எல்லார் பேரையும் சொன்னேன்னா அடுத்தவங்களுக்கு பேசுகிற டைம் இருக்காது. அதனால் இதோட என்னுடைய வரவேற்பில் நான் இந்த விழாவில் பங்கு பெறுவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, கண்ணதாசனோடையும் நெருங்கி பழகக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அதே காலகட்டத்திலிருந்து வாலி அவர்களோடையும் நெருங்கி பழகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த ரெண்டு கிரேட் போயட்ஸ் இவங்களோட இருந்து ஒர்க் பண்ண போகும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம். அதே மாதிரி மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்களோடையும் இளையராஜாவோடையும் எங்களுடைய படங்களில் அவங்க வேலை செய்யும்போது கூட இருந்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான, ஏன்னா மியூசிக் கம்போசிங்னாவே நாங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறது. இப்போ உட்காந்து அவங்க வாசிக்க போகும்போது, கேட்கும்போது, ரசிக்கும்போது அதனுடைய சுகமே தனி. இப்போ அதெல்லாம் கிடையாது. டு டெல் you, அதெல்லாம் மியூசிக் கம்மின்னு நான் சொல்லலை. ரெக்கார்டிங்கை ஒரே ஸ்ட்ரெச்சில் ரெக்கார்டிங்கே இப்போ பண்ணுறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் ஒரு நாள் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு நாள் விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு நாள் ரித்தம் அப்படின்னு போயிடுறாங்க. அப்புறம் ஒரு தனியாக ஒருத்தர் ஹீரோ தனியாக, ஹீரோக்கு வாய்ஸ் கொடுக்குறது தனியாக பாடிட்டு போயிடுறாரு, ஹீரோயினுக்கு பாடுறவங்க தனியாக பார்த்துட்டு போகிறாங்க. சில பேர் மியூசிக் டைரக்டர் கூட பார்க்குறாங்களான்னு தெரியாது, மியூசிக் டைரக்டரோட அசிஸ்டண்ட்டை பார்த்துக்கிட்டு பாடிட்டு போயிடுறாங்க. இது வேறு மாதிரி. அதனால பாட்டு நல்லா இல்லையானா அது நல்லா இருக்குது, பாப்புலர் ஆகுது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த சுகம், அந்த என்ஜாய்மெண்ட் அது எங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கிறது இல்லை. நாங்கள் எல்லாம் இப்போ ரெக்கார்டிங் ஆலே போகிறது, எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் டேப்பு கொடுப்பாங்க, அதை கேட்டுக்கிறோம். அந்த பழைய அந்த சுகம் இருக்கிறது இல்லை. அதெல்லாம் ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது. அந்த கம்போசிங்கில் போய் உட்கார்றதோ என்ஜாய் பண்ணுறதோ அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டத்தில் அவங்களோட எல்லாம் சேர்ந்து பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. வாலி அவர்கள் நிறைய கதை அம்சங்கள் இருக்க படங்களுக்கு பாட்டு எழுதியிருக்கார். இப்போ நாங்கள் கதையே இல்லாமல் கதை பண்ண கற்றுக்கிட்டு இருக்கோம், அதுக்கும் நல்லா பாட்டை எழுதுறாரு. சுச்சுவேஷன்ஸே இப்போ பெரும்பாலும் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாமே அதெல்லாம் பாட்டெல்லாம் நான் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி பாட்டுகள்லாம் தான் வருது இப்போ. அதனால் அதையும் மேனேஜ் பண்ணி அதுலேயும் இளமையாக 16 வயசு 18 வயசாக வாலிக்குன்றது, வாலின்னு சொல்லாமல் நீங்கள் அந்த பாட்டு கேட்டிங்கன்னா ஒரு 18 வயசு 16 வயசு தான். அந்த மாதிரி அதுக்கும் அவரால் எழுத முடியுது, அதை கோப்ப பண்ண முடியுது. ஏன்னா காலத்துக்கு ஏற்றப்ப வளைஞ்சு கொடுத்தா தான் இது பண்ண முடியும். இல்லைன்னா இத்தனை வருஷம் இந்த புதுசாக வந்திருக்க பாடலாசிரியரோடையும் எழுத முடியுது. அந்த காலத்தில் கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி காலத்தில் இருந்து அவரும் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலத்திற்கேற்ப எழுதக்கூடியவர். அதே சமயத்தில் ஒரு பக்கம் கிளாமர் சாங்ஸ் எழுதுகிறார், இன்னொரு பக்கம் ஆனந்த விகடன்லையும் இதுலேயும் அவர் எழுதக்கூடிய காவியங்கள்லாம் எவ்வளோ பிரமாதமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவருடைய சிறப்பை நான் வந்து சொல்லி என்னமோ சூரியனுக்கு ஏற்றாப்புல டார்ச் லைட்டை போட்டு காட்டுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், இனிய நண்பர் எனக்கு அவர். அவரை பற்றி சொல்லணும்னா நான் நிறைய நேரம் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருக்கு விழா எடுக்கிற நம்மளுடைய காவிரி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய முதல் பாராட்டு. இன்னொரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்லணும். கண்ணதாசனிடம் ரொம்ப ஈடுபாடு கொண்ட விஸ்வநாதன் அவர்கள் ரெண்டு பேரும் பேரையும் சேர்த்து கண்ணதாசன் விஸ்வநாதன் கல்ச்சரல் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணுறோம். அது விரைவிலேயே அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு ஆண்டுதோறும் ஒரு பெரிய அளவில் அது பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து அதற்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு செய்தியும் உங்கள்கிட்ட சொல்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவில் என்னை தலைமை ஏற்க சொன்ன என்னுடைய நல்ல மனிதர், இனிய நண்பர் காவிரி மைந்தனுக்கும் இந்த விழாவில் அமைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.